வணக்கம், நான் லாவண்யா, Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். சமீபத்தில் நடந்த நிகழ்வு என்னன்னு எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற எல்லா தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்குமே இது தெரிஞ்சிருக்கும். அஜிதா, யார் இந்த அஜிதா? இதை பத்தி நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல ஒரு பெண் தொண்டரா நான் இதை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் இந்த வீடியோ இன்னைக்கு. அஜிதா யாருங்க? தமிழக வெற்றி கழகத்துக்காக தொண்டாட்டிட்டு இருக்கிறதா நிறைய ரீல்ஸ் இருக்கும், நிறைய வீடியோஸ் இருக்கும். தன்னை முன்னிறுத்தி தன்னை சுத்தி பல தொண்டர்களை வச்சுக்கிட்டு நிறைய வீடியோ போட்டிருந்தாங்க. பல பேர் போடுறாங்க அந்த மாதிரி. அதை தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா செய்யற விஷயங்கள் வந்து வெளியே தெரியணும்னா நமக்கு இருக்கிற ஒரு பெரிய டூல் சோசியல் மீடியா. ஸோ செய்யற விஷயங்கள் என்னென்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு தெரியறதுக்காக ஆவணப்படுத்த கூட அது இருந்திருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி இப்போ நடந்த நிகழ்வு பனையூர்ல தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு இருக்காங்க கார்ல. இவங்க தன்னுடைய தொண்டர்கள், அதாவது இவர்களுடைய சப்போர்ட்டர்ஸ் அறியப்படுற சில பேரை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமா அவங்க அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கரெக்டா தலைவர் விஜய் அவர்கள் வர காரை வரும்போது வழி மறிச்சு தட்டி அதுல வந்து ஒருத்த வந்து ஓங்கி அடிக்கிறான். அதுக்கப்புறம் முட்டு கொடுக்குறாங்க, அதை போக விடாம. அப்படியும் அந்த பவுன்சர்ஸ் வச்சு தள்ளி உள்ள போயாச்சு தலைவர் விஜய் அவர்கள். அதுக்கப்புறம் கேட் மூடப்பட்டது. இவங்க ரொம்ப நேரமா வெளியே நின்று போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கான நியாயம் கிடைக்கலன்றதை காட்டுறதுக்காக அங்க தன்னுடைய சப்போர்ட்டர்ஸோட சேர்ந்து நின்று இருக்காங்க. இதுல வந்து அவர்கள் சார்புல அவங்க எந்த மாவட்ட செயலாளருக்காக இவ்வளவு நாள் வேலை செஞ்சாங்களோ அந்த மாவட்ட செயலாளர் பதவி வந்து சாமுவேல் அப்படிங்கிறவங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்காங்க. போகுதுன்னு தெரிஞ்சதாலதான் அவங்க அவங்க ஊர்ல இருந்தே கிளம்பிங்க வந்திருக்காங்க அதை பத்தி கேள்வி கேட்கறதுக்கு. இதுதான் ஆக்சுவல் நிகழ்வு. இதுக்குள்ள வந்து இந்த நிகழ்வை பெருசாக்கி இது ஒரு அடுத்து பாத்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்கள் கொடுக்க வேண்டியவங்களுக்கு பதவி கொடுத்துட்டு கிளம்பி போயாச்சு. இவங்க ராத்திரி எல்லாம் இருந்து அங்க போராட்டம் பண்றேன்னு பண்ணிட்டு கடைசியில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்காக நாங்க இதை வந்து இது பண்ணிக்கிறோம், அவங்க எங்களுக்காக நல்லது பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு போறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா அவ்வளவு நேரம் ஏன் இருந்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கும் அவங்க சப்போர்ட்டர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். இதுதான் அங்க நடந்த நிகழ்வு. ஓகே, யாருக்கு பதவி கொடுக்கணும், யாருக்கு பதவி கொடுக்க கூடாது, இந்த விஷயங்கள் எல்லாம் தலைமை முடிவு பண்ணுவாங்க. ஒரு கட்சி, நான் தமிழக வெற்றி கழகம்னே சொல்லுங்க, திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், நம்ம இப்ப டிவிகேவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பதவியை தேடி உள்ள வர்றீங்க அப்படின்னா சீக்கிரமா எக்ஸ்போஸ் ஆயிடுவீங்க. யாரு பதவியை தேடி உள்ள வந்தாலும் சீக்கிரமா எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. இதுதான் உண்மை. ஆனா இது புரியாம பல பேர் என்ன பண்றாங்க, ஆஹ் ஓகே உள்ள வந்த அப்புறம் பதவிக்கு வந்த அப்புறம் இதை வந்து டபுளா ட்ரிபிளா எடுக்கலாம், ஆஹா ஓஹோன்னு இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு பல பேர் வந்து இத மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு தான் என்னோட பர்சனல் இதுல நான் சொல்லுவேன். இப்ப மத்த கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சியில இதுக்காக உள்ள வந்துடுறாங்க, வந்து அந்த பதவியை விட்டு விலகிறதே கிடையாது. அந்த பதவியில குத்த போட்ட மாதிரி அந்த இடத்துல ஸ்டாம்ப் போட்டு ஒட்டின மாதிரி அங்க அவங்க தான் இருப்பாங்க. இந்த ஏரியாவுக்கு இவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, வசூல் ஆரம்பிச்சுப்பாங்க. வசூல் ஆரம்பிச்சு பல வருடங்கள் பல கட்சிகள் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவங்க பெரிய ஆளாயிட்டே போவாங்க, அந்த பணம் எல்லாம் அவங்க சொத்தா சேர்ந்து போயிட்டே இருக்கும். ஆனா போறதெல்லாம் மக்களோட பணம். ஊடகங்கள் என்னென்ன கேப்ஷன்லாம் போட்டு இப்ப ட்ரெண்ட் பண்ண பாக்குறாங்க அப்படின்னா, உனக்கு பதவி கிடையாது, அதிரடி காட்டிய விஜய், அஜிதாவுக்கு நடந்த சோதனை, அடம் பிடிக்காத அஜிதாவுக்கு பொறுப்பு வழங்காத விஜய், அஜிதாவை விலக்கி வாங்கியதா டிஎம்கே, விஜயை தடுத்து நிறுத்திய சிங்கப்பெண், இப்படியெல்லாம் கேப்ஷன் போட்டு அவங்களுக்கான வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம நண்பர்கள் ஊடகங்கள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து அநியாயம், ஒரு பெண்ணுக்கு வந்து உரிமை கிடையாதா, ஒரு பெண்ணை மீனவ பெண்ணை அசிங்கப்படுத்திட்டாங்க, ஓ இப்படிப்பட்டவர் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார் இப்படின்னு ஒரு கும்பல் வந்து கத்திட்டு இருக்காங்க. வேற எந்த கும்பலும் இல்ல, திராவிட மாடல்ல இருந்து பேசுற ஊடகங்கள்ல இருக்கவங்க தான். அவங்களுக்கு தெளிவா ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் நான் ரிஜிஸ்டர் பண்றேன். நான் இந்த தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஆகுது பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த கட்சியில இப்ப வரைக்கும் எனக்கு இந்த பதவியை கொடுங்க, எனக்கு இந்த போஸ்டிங்கை கொடுங்க, அப்பதான் நான் வேலை செய்வேன் நான் செஞ்சது கிடையாது. எங்கே கூப்பிட்டாலும் என்ன பண்ண சொன்னாலும் நாங்க போய் நிற்போம், சரின்றதை பேசுவோம். ஓப்பன் டிஸ்கஷன் ரொம்ப ஈஸியா இருக்கு எங்களுக்கு இந்த இடத்துல. அந்த ஓப்பன் டிஸ்கஷன்ன்றது மத்த கட்சிகள் இந்த பேசுற இந்த கட்சிகள்ல ஒரு வாய்ப்பாவது கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்கு பெண் தொண்டர்களுக்கு நீங்க இந்த ஓப்பன் டிஸ்கஷன் இது கொடுத்துருக்கீங்களா? அதே போல இந்த திராவிட மாடல்ல இருக்கவங்க, பெண் பிள்ளைக்கு அநியாயம் நடந்து விட்டது, பெண் பிள்ளையை வந்து பெண்ணை வந்து அவமதிக்கிறார், அப்ப வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு அங்க மரியாதை இல்லை, இப்படி எல்லாம் பேசுற நீங்க, ஒரு பெண்ணா நான் இங்க பேசிட்டு இருக்கேன். இப்ப வரைக்கும் எந்த ஆதாயமும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம தலைவர் விஜய் அவர்களுக்காக மட்டும்தான் இந்த காணொலிகளை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த காணொலி எப்ப வரைக்கும் தொடரும் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு சரின்னு படுற வரைக்கும் நான் போட்டுக்கிட்டே இருப்பேங்க. இது என் மனசாட்சிக்கு உட்பட்டது. எனக்கு இது தவறு, இது மாண்பை தாண்டி போகுது, இது வந்து சரியில்லை அப்படின்னும் போது அதை சொல்லும் தைரியமும் என்கிட்ட இருக்கு. அதை கே கேட்டுக்கிற தலைமைக்கு கீழே தான் நாங்க இருக்கணும்ன்றதெல்லாம் நான் பெருமையா சொல்லிக்கிறேன். ஏன்னா அதனால அவங்க சொன்ன அந்த இது பதவி வழங்கப்பட மாட்டாதுன்றது நான் அடிச்சு சொல்லுவேன், கிடையவே கிடையாது. இப்போ நான் உங்க விஷயத்துக்கு வரேன். உங்க விஷயத்துல பதவிக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் பதவி உங்க இதுல திராவிட முன்னேற்ற கழகத்துல துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களை போட்டிருக்கீங்க. அவர் சமீப அஞ்சு வருஷமா, சரி எட்டு வருஷம்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து வருஷம்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த கட்சிக்காக பணியாற்றி கொண்டிருக்கிறான்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சீனியர் அவரை விட திருமதி கனிமொழி அம்மா இருக்காங்க உங்க கட்சியில. அந்த கட்சியில இருக்கிற அந்த திருமதி கனிமொழி அம்மாவை ஏன் துணை முதலமைச்சர் ஆக்காம இருக்காரு? வேற யாரோ கூட வேணாம், அவங்க குடும்பம் தானே அவங்களும். அவங்கள ஏன் துணை முதலமைச்சர் ஆக்காம இருக்காங்க? அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? அரசியல் ஞானம் இல்லையா? மாநிலங்களவை வரை வரைக்கும் போய் நம்ம தமிழ்நாட்டுக்காக பேசுற ஒன் ஆஃப் the lady Dravida Munnetra கழகத்துல இருந்து ஏன் அவங்களுக்கு இப்ப வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்கல திராவிட முன்னேற்ற கழகம்? இதுக்கு யாராவது இந்த கமெண்ட்ஸ்ல வரவங்க பதில் சொல்லுங்க. பாதுகாப்பை பத்தி பேசுறீங்க, ஓகே, பாதுகாப்பு விஷயத்துக்கு வருவோம். ரீசெண்டா தூய்மை பணியாளர் ஒரு பெண், ஐம்பது வயதை தாண்டினவங்க, ரோடு பெருக்கிட்டு இருக்கும்போது நடு ராத்திரி ஒரு இருபத்தைந்து வயது வாலிபன் ஆபாசமான செய்கை செஞ்சான் நடு ரோட்ல. தொடப்பத்தாலேயே வெளுத்தாங்க. அவங்களுக்கு என்ன சேஃப்டி இருக்கு?
ஒரு பெண் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போற பத்து வயது பெண் குழந்தை மாந்தோப்புக்கு தூக்கிட்டு போய் ஒரு காமுகன் வந்து அந்த பெண் பிள்ளையை சீரழிச்சான்ல, அந்த பெண் அந்த காமுகனுக்கு இப்ப வந்து ரெண்டு ஆயுள் தண்டனைன்னு கோர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா இதை நடக்காம தவிர்க்கிறதுக்கு அரசு என்ன பண்ணுச்சு? நீங்க எல்லாம் வந்து பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. இந்த கதறல் கதறல் இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் இதை பத்தி ஏன் பேசுறதே கிடையாது. எப்ப தமிழக வெற்றி கழகத்துல ஒரு விஷயம் நடக்கும் அங்கேயே கண்குத்தி பாம்பா பாக்குறது. சி டி நிர்மல்குமார் அவர்கள் அழகா சொன்னார், எப்பவுமே வராத கலைஞர் டிவி இப்ப வந்து காலையில இருந்து இங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது முதல்வருக்காக கூட இப்படி வெயிட் பண்ணது கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இதையே இன்னொரு ஊடகம் கிண்டலா நக்கல் அடிச்சு பேசிட்டு இருப்பாங்க நம்ம கழகத்தையும் தலைவர் அவர்களையும். அந்த ஊடகத்துல இருக்கிற அந்த நபர்கள் பேசுறாங்க. ஏன் ஊடகம்னா எல்லா இடத்துக்கும் தானே போகணும், அதுதானே சுதந்திரம், அதுதானே ஊடக சுதந்திரம்னு பேசுறாங்க. ஊடக சுதந்திரம் பத்தி பேசுற வாய் தயவு செய்து முதல்ல அது ஊடகத்துக்கான என்ன நியாய தர்மம்ன்றதை ஃபாலோ பண்ண கத்துக்கோங்க. அந்த ரஜினி சார் படத்துல வர மாதிரி எப்படா தலைவர் விஜய் அவர்கள் தூங்குவாங்க, எப்படா தலைவர் விஜய் அவர்கள் இரும்புவாங்க, எப்படா தலைவர் அவர்கள் தூங்குவாங்க, இதே வேலையா இருந்துகிட்டு இருக்கிற இந்த ஊடகங்களுக்கு, இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஊடகங்கள் பேசுறவங்களுக்கு நான் கேட்டுக்கிறது, எழுபது ஆண்டு கால அரசியல்னு சொல்லிட்டு இருக்கிறதுல எத்தனை தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் இப்போ வரைக்குமே அடிமட்ட தொண்டர்களா இருந்து செத்து போயிருக்காங்க. ஏதோ ஒண்ணு கிடைச்சிடாதா, ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயம் கிடைச்சிடாதா, சின்ன விஷயம் நடந்துடாதான்னு ஏக்கத்துல இறந்தவர்கள் பல பேர் இருப்பாங்க. நீங்க இங்க ஒருத்தருக்காக குரல் கொடுக்கணும், இந்த ஒருத்தருக்கு இப்போ தமிழக வெற்றி கழகத்துல இருப்பாங்க, இவங்களுக்கு என்ன நியாயம் வழங்க முடியும்ன்றதை பார்த்து செய்வாங்க. ஆனா உடனே வந்து அதுலயும் வந்து அவங்க ஒரு இக்கு வச்சு பேசுறாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. நாளைக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு சமூக போராளி, அங்க வந்து அவங்களுக்கு பதவி கொடுக்கலன்னா அப்ப எங்க பதவி கொடுக்குறாங்களோ அங்க போவாங்க. ரீசெண்டா ஒரு அக்கா கூட போயிட்டாங்களே, இங்க இருந்த வரைக்குமாவது கொஞ்சம் லைம் லைட் கிடைச்சது. இங்க இருந்து அங்க போன அப்புறம் என்ன லைம் லைட் கிடைச்சது? ஒரு மண்ணும் கிடையாது. அதிகாரம் கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும் நினைச்சிட்டு உள்ள வரவங்களுக்கு இதுதான் உண்மையா நடக்கும். அந்த கேப்ஷன் எல்லாம் பார்க்கும்போது தான் சிரிப்பு வந்துச்சு. அதுதான் வேற வழி இல்லாம வீடியோ போட மாதிரி இருந்துச்சு. மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.